இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, புனித பெர்னதத்திற்கு விழா எடுத்து ஆடம்பரமாகவும் மிகவும் அர்த்தமுள்ள விதத்தில் இந்த வழிபாடை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று நமது பிள்ளைகள் முதல் முறையாக ஆண்டவர் இயேசுவுடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் முதல் முறையாக உட்கொள்ள இருக்கிறார்கள். இந்த கிறிஸ்தவ சமூகம் கத்தோலிக்க திருச்சபையின் சமூக அமைப்புக்குள்ளே நம்மோடு இணைந்து ஒரே கிண்ணத்திலும் பருகுபவர்களாகவும் ஒரே அப்பத்தை பெற்று உண்பவர்களாகவும் இன்றிலிருந்து இணைய இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவை போல வாழ முயற்சி செய்ய இருக்கிறார். அப்படிதான் எல்லாரும் முயற்சி தான் செய்துட்டு இருக்கோம், அப்படிதானே? முழுமையாக நான் இயேசு போல ஆனேன்னு சொல்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? இல்லை, முயற்சி செய்கிறோம். அதனால் இந்த பிள்ளைகள் அவருடைய பெற்றோர்கள் ஞான பெற்றோர்களோடு இணைந்து ஆண்டவர் இயேசுவை போல அவருடைய வாழ்வை போல தங்களுடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். இந்த திருச்சபையிலே எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வை வாழ்ந்து பிறருக்கும் இந்த சமூகத்திற்கும் பயன்படு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர்களை முதல்ல நம்ம வாழ்த்துவோம், அவர்களை வேண்டிக் கொள்வோம். ஒரு முறை ஒரு ஆலயத்தில் விளையாட்டு போட்டிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. நான் அருட்சகோதரராக இருக்கும்போது இந்த விளையாட்டு போட்டிகளுக்கெல்லாம் மதிப்பெண் போடுறதுக்கு அழைத்துட்டு போவாங்க. அப்போ வந்து நிறைய பேர், நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. இந்த சாக்கு துள்ளுதல்னு ஒரு விளையாட்டு இருக்கு, தெரியுமா? தெரியல, விளையாடுவோம் இல்லையா? அப்போது நல்ல எல்லாம் ஆர்வமாக இருக்கும் நிறைய பேருக்கு இல்லையா? ஒரு சிலர் விழுந்தெழும்பி போவாங்க, அதை பார்த்து ஒரு சிலர் சிரிப்பது உண்டு இல்லையா? சரி, அப்போது அன்றைக்கும் அதை வழக்கம் போல் போட்டி ஆரம்பிக்குது. இருபது பேர் பக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ மூன்று குழுக்களாக பிரிக்கிறோம். மூன்று குழுக்கள் பிரித்து மூன்று முறை நடத்திவிட்டு இறுதியாக இறுதி சுற்று அப்படி என்று சொல்கிறோம். அப்போ முதல் சுற்றுக்கு ஒரு ஆறு ஏழு பிள்ளைகள் வராங்க. ஆறாம் வகுப்புக்கு உட்பட்ட பிள்ளைகள் தான். சாக்கெல்லாம் கொடுத்தாச்சு, அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் எல்லா இடத்துலையும் இவ்வளவு தான். பெற்றோர் தன்னுடைய பிள்ளை ஆமாம் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஓடு, நல்லா ஓடு, பார்த்து ஓடு அப்படின்னு ஒரு சைடில் உற்சாகம் வருது. இன்னொரு புறத்தில் பிள்ளைகள் அமைதியாக ரெடி ஆகிட்டே இருக்கிறாங்க, ஓடுறாங்க. முதல் விசில் அடித்த உடனே ஓடியாச்சு, ரெண்டு மூணு விசில் மூணு விசில் இல்லையா, ஓடி ஓடிட்டே இருக்காங்க. ஒருவன் வந்து நல்ல வேகமாக ஓடிட்டே வந்தான் முன்னாடி. இன்னொரு ரெண்டு பேர் வந்து அவனுக்கு பின்னாடி பின்னாடி வந்துட்டே இருக்காங்க.
அப்போ அந்த முதல்ல ஓடுற மாணவன் ரொம்ப தூரம் போயிட்டான். போய் என்ன செய்தான்னா தடுக்கி விழுந்துட்டான். தடுக்கி விழுந்தான். ரெண்டாவது உள்ளவன் முன்ன போயிட்டான். மூணாவது வந்தவனும் விழுந்தான். இருந்தாலும் எழும்பி ரெண்டு பேரும் மறுபடியும் ஓடினாங்க. ஓடி முதல் வந்தவன் மூணாவது வந்தான். ரெண்டாவது உள்ளவன் முதல்ல போயிட்டான். மூணாவது வந்தவன் ரெண்டாவது வந்தான். அந்த முதல்ல வந்து விழுந்து எழும்பின பையன் இருக்கான்ல, அந்த பையனோட அம்மா அந்த பையனை வந்து கண்ணை என்ன புடலையில் வச்சிருக்க, எங்கே வச்சிருக்க, அப்படி இப்படின்னு அப்பா என்னம்மா கண்ணை வெனிக்கு திட்டிட்டாங்க. நல்லா ஓடி வந்த பையன் இல்லையா, விழுந்துட்டான். ஆனால் அந்த மூணாவது விழுந்து எழும்பி ஓடி மூணாவது வந்தான் இல்லையா, அந்த பையனோட அப்பா அம்மா சூப்பராக ஓடின போனே அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தினாங்க. சரி, அடுத்து இறுதி சுற்று வருது, எல்லாம் முடிந்து இந்த மூணு பேர் வந்து நிற்கிறாங்க. யார் வென்றிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கதை கதை இல்லை, நிகழ்வு. அந்த மூணாவது கஷ்டப்பட்டு ஓடி எடுத்து மூணாவது வந்தாங்க இல்லை, அது அவங்க பெற்றோர்கள் விழுந்து எழும்பின அவன் வந்து அந்த இதில் ஜெயிக்கவே இல்லை. ஆனால் ரெண்டாவது இடத்துல விழுந்து எழும்பி உற்சாகப்படுத்தி ரெண்டாவது இடத்துல வந்தவன் என்ன செய்தான்னா முதல் பரிசு எடுத்தான். எல்லா தோட்டத்துலையும் முதல் பரிசு எடுத்தான். அப்போ அவனுடைய வாழ்க்கையில் அன்றைக்கு நல்ல ஓடின பையன், நான் முதல்ல சொன்னேன், தொடங்கும் போது இங்கேருந்து எல்லாருடைய முன்னாடி ஓடுற அளவுக்கு ஆற்றலும் சக்தியும் அவனுக்கு நிறைவாக இருந்தது. அவனை அந்த பெற்றோர்கள் என்ன செய்தாங்க, அந்த தாய் வந்து அவனை மட்டுப்படுத்தினாங்க. அவனை அப்போ என்ன செய்யிருக்க, சரி மோனை போட்டு அடுத்த ரவுண்டில் நல்லா ஓடுன்னு சொல்லியிருந்தா அவன் என்ன செய்திருப்பான், கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பான். அவன் அடிபட்டு வந்திருக்கவன்ட்ட என்னத்தை ஓடுற, கண்ணுது இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு திட்டி அவனை வந்து வாழ்க்கையில் அது ஜெயிக்கிறதுக்கே உடலை அந்த தாய். இது நிறைய பேர் நாம் இயல்பாக செய்கிறது. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். பாட்டு பாடுறதுலேருந்து எந்த போட்டி எந்த நிகழ்வு எதுக்கு வந்தாலும் பிள்ளைகளுக்கு பரிசு கிடைக்கலைன்னா அந்த பெற்றோர்கள் உடனே என்ன செய்திருவாங்க, என்னமோ இவங்க பெற்றோர்கள் வந்து அப்படியே நூறு மீட்டர் இருநூறு மீட்டரில் உலக சாதனை படைத்தது மாதிரியும், பாட்டு போட்டியில் அப்படியே வந்து சுஜாதா ஜானகி மாதிரி பாடி கலக்கிறது மாதிரி என்ன செய்வோம், பிள்ளைகளை வந்து மட்டம் தட்டுவோம். ஒன்னால் ஒன்றுக்கும் கழியாது, எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் உன்னால் செய்ய முடியாது இப்படி என்று சொல்லுகிற பெற்றோர்களுக்கு மத்தியில் எந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தோற்றாலும் பரவாயில்லை, நீ கலந்துக்கிட்டே இல்லை, பாடின இல்லை, ஓடுன இல்லை, இதை செய்த இல்லைன்னு சொல்லி யார் சொல்கிறார்களோ அந்த பிள்ளை ஒரு நாள் வாழ்க்கையில் என்ன செய்யும், ஜெயிச்சு வரும். அதுதான் ஊக்கமூட்டும் பண்பாளராய் வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான தலைப்பை இன்றைய நாள் எடுத்து நாம் என்ன செய்கிறோம், சிந்தித்து கொண்டிருக்கிறோம். தெபோரா வந்து தெபோராவோட வாழ்க்கை ஒரு பெண்ணாக இன்றைக்கு முன்னுரையில் அழகாக வாசித்தாங்க. நான் மறுபடியும் நான் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தெபோரா ஒரு நீதி தலைவராக பெண்களை பின்னோக்கி தள்ளுகின்ற ஒரு சமூகத்திலிருந்து வந்து இந்த சமூகத்தை வாழ வைக்க வேண்டும், இஸ்ரேல் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், இவர்களை நல்ல முறையிலே வழிநடத்த வேண்டும், இறைவனுடைய ஆசிரை அருளை பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தன்னை முழுமையாக இஸ்ரேல் மக்களுக்காக அர்ப்பணித்து உழைத்த ஒரு பெண்மணி. எப்போதுமே ஒரு ஆணுக்கு பின்னாடி அந்த வெற்றிக்கு ஒரு பெண் காரணமாக இருக்கிறார்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போலதான் தெபோரா அந்த பரா பாராக்கனுடைய வாழ்க்கையில அவனால முடியாதுன்னு சொன்னான். என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, நான் எப்படி தனியாளா செய்ய முடியும், எனக்கு அதற்கு ஆற்றல் இல்லை, எனக்கு இவர்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய திறமை இல்லை என்று சொல்லி அவன் தட்டி கழிக்கிற பொழுது தெபோராவுடைய வார்த்தையும், நான் இருக்கப்பா, உன்னால முடியும், நீ செய், அப்ப நீங்க என் கூட வந்தாதான் நான் செய்வேன்னு அவன் சொல்லும்போது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நானும் கூட இருக்கேன், ஆனா நான் இதை செய் அப்படின்னு அந்த பெண்மணி அந்த மகனுக்கு உற்சாகம் கொடுத்து ஊக்கமூட்டி வழிநடத்தியதால் இன்றைக்கு அந்த மக்களை அரவணைத்து அவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு பெரும் தலைவராக பாராக்கும் மாறினான். அதன் வழியாக தெபோராவும் ஒரு பெரிய நீதி தலைவராக, தலைவியாக உயர்ந்து நின்றார். இன்றைக்கு நல்ல வார்த்தைகளை பேச, நல்ல முறையிலே மற்றவர்களை தட்டி கொடுக்க, வீழ்ந்து கிடக்கிற பொழுது, சோர்ந்து போகிற பொழுது, இழப்புகளை சந்தித்து முடங்கி போகின்ற குடும்பங்களுக்கோ அல்லது தனிநபர்களுக்கோ நாங்க இருக்கிறோம் என்று சொல்வதற்கு இன்றைக்கு கிறிஸ்தவ சமூகங்கள் மறந்து போகிறது. அதை தான் தெபோரா இன்றைக்கு நமக்கு நினைவூட்டுகிறார். நிறைய நேரங்களில் கிறிஸ்தவர்கள் நாம் குழுக்களாக வாழ்கிறோம், சமூகமாக வாழ்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய அந்த வாழ்வு, இறப்பு, உயிர்ப்பு அந்த மறைபொருளிலே இணைந்து வாழ்கிறோம் என்று சொல்கிற நாம் பவுலடியாருடைய வார்த்தையிலே கிறிஸ்துவுடைய உடலின் உறுப்புகளாக அவருடைய வாழ்க்கையை நிறைவாக வாழ்கின்ற கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் பல நேரங்களில் நம்முடைய ஒரே உறுப்பாக இருக்கக்கூடிய மக்களை மறந்துவிட்டு நான் மட்டும் வாழ்ந்தால் போதும், என்னுடைய பிள்ளை மட்டும் ஜெயித்தால் போதும், என்னுடைய வாழ்வு உயர்ந்தால் போதும் என்று சுயநலமாக வாழ்கிற பொழுது தெபோரா இன்றைக்கு நமக்கு விடுக்கின்ற அழைப்பு என்னவென்றால், உன்னோடு வாழ்பவர்கள், உன்னோடு பயணிக்கிறவர்கள், உன்னோடு உடனிருக்கிறவர்களுக்கு உறுதியை, நம்பிக்கையை, ஆற்றலை கொடு என்ற ஆழமான அழைப்பை இன்றைக்கு கொடுக்கிறார். விவிலிய முழுமைக்கும் நாம் எடுத்து பார்க்கிற பொழுது கடவுள் மனிதர்களுக்கும் இறைவாக்கினர்களுக்கும் ஊக்கமளிப்பவர்களாக, உடனிருப்பவராக இருந்திருக்கிறார் என்பதை நாம் விவிலியம் முழுக்க வாசிக்கிறோம். இஸ்ரேல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக கிடந்த போது இந்த மக்களை மீட்பதற்காக நான் யாரை அனுப்புவேன் என்று கடவுள் ஏக்கத்தோடு காத்திருந்த போது மோசே இடத்துல கேட்கிற பொழுது மோசே என்ன சொல்றாரு? நானோ திக்குவாயன், என்னால பேசவே முடியாது. கடவுள் நம்பிக்கை கொடுக்கிறார், நீ போ, என்னுடைய வார்த்தை உன்னுடைய வாயிலிருந்து வரும், மக்களை நீ மீட்டெடுப்பாய். திக்குவாயன் அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை அழைத்து கொண்டு இஸ்ரேல் மக்களை கடல் கடந்து பாலைவனத்திலே நாற்பது ஆண்டுகள் வழிநடத்தக்கூடிய ஆற்றலை, வல்லமையை மோசே பெற்றார் என்றால் கடவுள் உடனிருந்து அவருக்கு நம்பிக்கையும் ஊக்கத்தையும் கொடுத்தார். அதே போலதான் ஒவ்வொரு இறைவாக்கினர்களும் அவருடைய வாழ்க்கையிலே நிறைவான வாழ்வை வாழ வேண்டும் என்பதற்காக, இஸ்ரேல் மக்களை வழிநடத்த வேண்டும் என்பதற்காக எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் கடவுளுடைய ஆற்றலும் தெய்வீக கரமும் அவர்களை வழிநடத்தியது. அவருடைய வார்த்தை அவர்களுக்கு வலுவூட்டியது, உற்சாகத்தை கொடுத்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் இயேசு மெசியாவாக இந்த உலகிலே தோன்றியிருந்தாலும் ஆண்டவர் இயேசு முதல் முறையாக அதிசயம் செய்வதற்கு அங்கே ஒரு உந்து சக்தி தேவைப்பட்டது. யாரு? அன்னை மரியாள் இல்லையா? என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை அம்மான்னு சொல்றார் இயேசு. ஆனால் அன்னை மரியாள் அவர் செய்வதை சொல்வதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்றாரு. அது வழியாக என்ன சொல்றார்? உன்னால முடியுண்டான்னு மறைமுகமாக சொல். இயேசுகிட்ட நேரடியாக சொல்லல அன்னை மரியாள், நீ செய்ப்பா உன்னால முடியும்னு சொல்லல. அவர்களுக்கு கட்டளையிடுகிறார், நீங்கள் அவர் செய்வதை சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் சொல்லுகிற பொழுது ஆண்டவர் இயேசு அவர் அறியாமலே அங்கே முதல் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுகிறார். அந்த அதிசயத்தை நிகழ்த்துவதற்கு அன்னை மரியாள் உந்து சக்தியாக இருந்தார். முதல் முறையாக நமக்கு இன்றைய அழைப்பே, நாம் எத்தனை பேருடைய வாழ்க்கையிலே அவருடைய வாழ்வை உயர்த்துவதற்கு, வாழ்க்கைக்கு நம்பிக்கை கொடுப்பதற்கு, வாழ்வை இன்னும் அதிகமாக உற்சாகத்தோடு வாழ்வதற்கு உந்து சக்தியாக இருந்திருக்கிறோம். இந்த பிள்ளைகள்கிட்ட எல்லாம் நிறைய விளையாட்டு பொருட்கள் வாங்குவோம் இல்லையா? அங்கங்கே போகும்போது ஒரு சில விளையாட்டு பொருட்களை பின்னாடி கயிறு வச்சு இழுத்து விட்டா என்ன செய்யும்? அப்படி சர்ருன்னு போகும். ஒரு சில விளையாட்டு போட்டிகள் இதில் அப்படி லாக் பண்ணிட்டு ஒரு கிளிக் பண்ணால் அப்படி பறந்து ப மேலே வானத்தில் வட்டமிடு மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வான வேடிக்கை விடும்போது ஒரு தீக்குச்சி கொளுத்தி வச்சா எத்தனை வான வேடிக்கை மேலே பார்த்து எல்லாரும் என்ன செய்வோம்? அதிசயப்படுவோம் இல்லையா? அதற்கு ஒரு தீக்குச்சி அதை கொளுத்தி விடுவதற்கு என்ன செய்யுது? தேவைப்பட்டது இல்லையா? அதே போலதான் நம்முடைய பிள்ளைகளோ, நம்ம உடனிருப்பவங்களோ, நம்முடைய சொந்தக்காரங்களோ, இல்லை நம்முடைய பங்குல நம்முடைய அன்பியத்துல இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், ஒருவேளை நான் ஒரு இளைஞன் தன்னுடைய வாழ்க்கையில எதுவும் செய்யாமல் முடங்கி போய் சோம்பேறியாக திரிந்தாலும், அல்லது நம்முடைய பிள்ளைகள் படிக்க முடியாமல் என்னால் முடியாது என்று முடங்கி போகிற பொழுதும், அல்லது ஒரு நோய் வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி போகிற இடத்திலே எழுந்து வா. ஆண்டவர் இயேசு முப்பத்தி எட்டு ஆண்டுகள் முடக்குவாதமற்று இருந்த ஒரு மனிதரை எழுந்து படுக்கை எடுத்து இழுத்து கொண்டு என்ன எழுந்து நட என்று சொன்னார் இல்லையா? அந்த வார்த்தை முடக்குவாதமற்றிருந்த மனிதனை நடக்க செய்தது. முப்பத்தி எட்டு ஆண்டுகள் முடங்கி போயிருந்த ஒரு மனிதனை ஆண்டவர் இயேசுடைய ஒரு வார்த்தை அந்த உந்துதலை கொடுத்து அவனை எழுந்து நடக்க செய்து அவனுக்கு வாழ்வை கொடுத்தது என்று சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சந்திக்கின்ற மனிதர்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய உறவுகள், சொந்தங்கள், இவர்கள் வீழ்ந்து போகிற பொழுது, சோர்ந்து போகிற பொழுது, இனி என்னால் முடியாது என்று முடங்கி போகிற பொழுது எழுந்து வா என்று சொல்கிற அந்த ஒரு வார்த்தை அவர்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் உற்சாகத்தோடு எழுந்து ஓடுவதற்கான வலிமையை, ஆற்றலை கொடுக்கிறேன். எனவே நாம் எல்லோரும் முதல்ல உந்து சக்தியாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் முடங்கி போயிருக்கிறார்களோ, யாரெல்லாம் சோம்பேறிகளாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் எதிர்மறை எண்ணங்களோடு வாழ முடியாது என்று சொல்லி வாழ இயலாமல் போகிறார்களோ அவர்களுக்கு உந்து சக்தியாக, அல்லது படிக்க வழி இல்லை, வாழ வழி இல்லை, எனக்கு பசியோடு அன்றாட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சொல்லி முடங்கி போயிருப்பவர்களுக்கு நம்முடைய ஏதாவது ஒரு சிறு உதவி, நம்முடைய கரத்தை நீட்டி எழுந்து வாயன்னு சொல்லக்கூடிய அந்த கரம் இருக்கு இல்லையா, அது அவர்களை உற்சாகப்படுத்தி வாழ்க்கையிலே எங்கேயோ கொண்டு செல்லும். இரண்டாவது, வெறும் உந்து சக்தியாக அவருடைய வாழ்வை, அவருடைய எண்ணங்களை, அவருடைய சிந்தனங்களை தட்டி எழுப்பக்கூடியவர்களாக மட்டுமல்லாமல் உடனிருப்பவர்களாக இருக்க வேண்டும். நாங்க இருக்கிறோம், அதுதான் கிறிஸ்தவர்களுடைய பண்பாக இருக்க வேண்டும். அதுதான் தெபோரா இரண்டாவது பாராக்கை நோக்கி சொல்கிறார், நான் வரேப்பா அவன் கூட அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்குது இல்லையா, அதுதான் அவரை உற்சாகப்படுத்தியது, அவரை துணிச்சலோடு பணி செய்ய வைத்தது. அதுதான் ஆண்டவர் இயேசு அவருடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். எங்களோடு பயணித்த எங்களுடைய தலைவர், எங்களுடைய ரபி, எங்களை போதகராக, வழிகாட்டியாக, நண்பராக உடனிருந்தவர் இறந்து போய்விட்டார். இனி நாங்கள் வெளியே போனால் எங்களை கொன்று விடுவார்கள், எங்களுக்கு இனி வாழ்வு இல்லை, நாங்கள் எதையும் பேச முடியாது என்று முடங்கி போன பொழுது அவர்கள் மத்தியில் இறங்கி வந்து உலகம் தர முடியாத அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னதோடு மட்டும் இல்லாமல், உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு நான் இருக்க போகிறேன் என்கிற வாக்குறுதியை ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு கொடுத்ததனால்தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி வாழ்கின்ற இத்தனை கோடி கிறிஸ்தவர்களை அந்த ஆண்டவர் இயேசு பக்கம் இழுத்து கொண்டு வருவதற்கு, இந்த மக்களை எல்லாம் மனம் திரும்ப செய்வதற்கு, இந்த மக்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுப்பதற்கு ஆண்டவர் இயேசுடைய சீடர்களால் முடிந்தது. ஒரு வார்த்தை இந்த உலகையே மாற்றுகிற அளவுக்கு ஆற்றல் மிகுந்ததாக இருக்கிறது என்று சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளோ உறவுகளோ சொந்தங்களோ நம்முடன் வாழ்கின்றவர்களுக்கு நாங்கள் இருக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை கொடுக்கிற பொழுது நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக வாழத் தொடங்குகிறோம். முன்னாடியெல்லாம் ஹாஸ்பிட்டலில் யாராவது அட்மிட் ஆனாலோ இல்லை உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் போய் டே தினந்தோறும் பார்ப்பாங்க, அப்படி தானே? தினந்தோறும் போய் அவர்களோடு நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்கிறோம் சொல்லுவோம். இன்றைக்கு மருத்துவமனையில் அடிபட்டு ஒரு மாசமாக இருந்தாலும் ஒன்றரை மாசமாக இருந்தாலும் கடமைக்கு ஒரு ஆப்பிள், ஒரு கிலோ ஆப்பிளோ ஆரஞ்சு வாங்கிட்டு என்ன செய்வோம், ஒரு நாளைக்கு போய் கொடுத்துட்டு, ஆ நல்ல வேதனையாக இருக்கு இல்லையாக்கா, ஓ முடிஞ்சு, அதோட முடிஞ்சு வந்தாச்சு. அடுத்து நீ நம்ம அன்னைக்கு போய் பார்த்தாச்சு, முடிஞ்சு, கடமை முடிந்தது. ஆனால் முன்னாடி அப்படி இல்லை. சின்ன வலியோடு சின்ன ஒரு காயத்தோடு கூட மருத்துவமனை போறா கூட இல்லை, பிள்ளைங்களை அடிபட்டு யாராவது தாய் தூக்கிட்டு வந்தா ஒன்றும் செய்யாது ஒன்றும் செய்யாது, நம்ம ஹாஸ்பிட்டல் எல்லாரும் சேர்ந்து போகலான்னு என்ன செய்வாங்க, சேர்ந்து போவாங்க. இப்போ என்ன, எனக்கு அங்கே போகணும், அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, நம்ம என்ன செய்கிறோம், கடந்து போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள் யாராக இருக்க வேண்டும் என்றால், ஏன் நாம் சமூகமாக கொண்டாட்டமாக இணைந்து வருகிறோம் என்று சொன்னால், நாங்கள் எல்லாம் இருக்கோப்பா அவங்க கூட, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க இருக்கோப்பான்னு சொல்றதுக்கு தான் கிறிஸ்தவர்கள் சமூகமாக கூடி வருகிறோம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு அவருடைய சீடர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார், சீடர்களும் இந்த உலகுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் போக போக இந்த சமூகத்தினுடைய அழுக்குகளுக்குள்ளே கரைபடிந்து கரைபடிந்து இந்த கிறிஸ்தவ சமூகமும் அந்த தனிமரமாக வாழக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பதால் நாம் யாரும் மற்றவர்களை தூக்கி விடுவதற்கோ அவர்களோடு உடனிருப்பதற்கோ தயாராக இல்லை. அப்ப முதல்ல உந்து சக்தியாக இருக்க வேண்டும், இரண்டாவது உடன் இருக்க வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை சார்ந்த ஒரு மனிதர் வெற்றி பெற்று வருகிற பொழுது, வாழ்விலே உயர்ந்து வருகிற பொழுது பாராட்டுவதற்கும் என்ன செய்ய வேண்டும், தயாராக இருக்க வேண்டும். அதுதான் உற்சாகம் அளிப்பது. இன்னைக்கு நம்ம கூட ஓடிச்சாடி விளையாடி கொஞ்சம் வளர்ந்து திருமணமாகி ஏதோ கஷ்டப்பட்டு நல்லா சம்பாதித்து மேலே வந்த உடனே ஒரு சிலருக்கு என்ன வந்துடும், பொறாமை வந்துடும் இல்லையா? ம் அவனுக்கு தெரியாதா அவன் எப்படி எல்லாம் சம்பாதிக்கிறான்னு நமக்கு தெரியாதா, அவன் எப்படி இந்த இடத்துக்கு வந்தான்னு நமக்கு தெரியும். இப்படி பேசுவோமே தவிர, பரவாயில்ல என் கூட படிச்சு என் கூட வளர்ந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் என்ன செய்தான், இவ்வளோ மேலே வந்திருக்கிற அவன் நம்ம பாராட்டணும், நல்லா பண்றான், இன்னும் நீ வாடா அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல மனதை என்ன செய்யறதில்ல, வர்றதில்லை. என் கூட படிச்ச என்னுடைய பிள்ளையை கூட படிச்ச பிள்ளை ஒரு பத்து மார்க் கூடுதல் வாங்கிட்டா என்னாச்சு, முடிஞ்சு போச்சு. நேற்றுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெற்றோர் கூட பேசிட்டு இருந்தேன். நானூற்றி ஐம்பது தான் ஃபாதர் வாங்கியிருக்கார் அப்படின்னு. ஆனால் பரவாயில்ல, அவளுக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அவளுக்கு தான் முதல் மார்க் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் யாராவது ஒரு ஆள் கூடுதல் வாங்கியிருந்தா இந்த பிள்ளையுடைய வாழ்க்கை போச்சு, அன்னைக்கு வீட்டில் அடி போகுது தான். ஏன்னா அவன் கூட படிக்கிற நண்பர்களோ உறவில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்கள யாரும் என்ன செய்யக்கூடாது, ஏன்னா பிள்ளைய விட மேலே வாங்கிடக்கூடாது, ஏன்னா பிள்ளைய விட நல்ல வேலைக்கு போயிடக்கூடாது, ஏன்னா பிள்ளைய விட நல்லா பாடிடக்கூடாது, ஏன்னா பிள்ளைய விட நல்லா ஓடிடக்கூடாது. நமக்கு திறந்த மனதோடு திறமைகள் இருப்பவர்களை, நல்ல வாழ்க்கையிலே வசதியோடு இருப்பவர்களை, கஷ்டப்பட்டு உழைத்து மேலே வருபவர்களை, கடவுள் ஆசிர்வதித்து மகிழ்ச்சியாக இருப்பவர்களை பார்க்கிற பொழுது ஒரு சிலருக்கு என்ன செய்யுது, வயித்தெரிச்சல் வருது. அது வரக்கூடாது.
நாமும் அவர்களைப் போல உயர வேண்டும். ஆனால் யாரெல்லாம் உயர்வாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் உயர்ந்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் வாழ்க்கையிலே வெற்றி பெற்றிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் பாராட்டக்கூடிய நல்ல எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க தான் உண்மையான கிறிஸ்தவர்களாக என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். எனவே இன்று தெபோராவுடைய வாழ்க்கையிலே இருந்து நாம் முக்கியமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மூன்று பண்புகளாக, முதல்ல மற்றவர்களுக்கு வழிகாட்ட வாழ்வு கொடுக்க உந்து சக்தியாக இருப்போம். அவர்களை பின்னாடி இருந்து கை தூக்கி விடுகின்ற அல்லது வாழ்விலே ஏற்றம் கொடுக்கின்ற ஏணியாக யாரெல்லாம் இருக்கிறோமோ அவர்கள் எல்லாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். நம்பிக்கை கொடுத்து அவர்களை வாழ வைக்கின்ற நல்ல மனிதர்களாக உடனிருந்து கரம் பிடித்து வழிநடத்துகின்ற நபர்களாக யாரெல்லாம் இருக்கிறோமோ அவர்கள் எல்லோரும் தான் உண்மையான கிறிஸ்துவனுடைய சீடர்களாக இருக்கிறோம். அதை எல்லாவற்றையும் தாண்டி யாருக்கு மற்றவர்களை மனதார பாராட்டக்கூடிய, உற்சாகப்படுத்தி அவர்களை இன்னும் உயர கொண்டு செல்லக்கூடிய பெருந்தன்மை இருக்கிறதோ, பெரிய மனசு இருக்கிறதோ அவங்க தான் யார் உண்மையான கிறிஸ்தவர்கள். அப்படி இந்த மூன்று பண்புகளையும் நாம் உள்வாங்குகிற பொழுது தெபோராவை போல உயர்ந்த மனிதராக உயர்ந்து நிற்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல இந்த உலகத்தை கடந்து நாம் நிற்க முடியும். ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த நல்ல மதிப்பீடுகளை உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு உடன் பயணிக்கின்ற, நம் உடன் இருக்கின்ற அன்பியத்திலோ பங்கு தளத்திலோ நம்முடைய சமூகத்திலோ யாருக்காவது ஒரு ஆளுக்கு நம்ம அவர்களுடைய வாழ்விலே ஏற்றம் தருகின்ற ஒரு தீபம் ஏற்றுகின்ற தீக்குச்சியாக நம்ம இருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு முடிகிற பொழுது நிறைவான மகிழ்ச்சியான வாழ்வாக அந்த வாழ்வு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்வை, நிறைவான வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள எல்லாரையும் உற்சாகப்படுத்தி அரவணைத்து அன்பு செய்து எல்லோரையும் வாழ்வுக்கு உயரத்திற்கு எடுத்து செல்கின்ற நல்ல கிறிஸ்தவர்களாக, நல்ல பங்கு தளத்திலே பணியாற்றுகின்ற மனிதர்களாக நாம் வாழ அந்த இறைவன் நமக்கு அருள் தரட்டும். அதற்காக இந்த திருப்பலிகளை தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும், நம்முடைய குடும்பங்களையும், நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.